வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான EichwrCoach வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றினா ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. 2010க்கு 2015 பாண்டியன் கோச்சில் வந்து வண்டியை ரீபால் பண்ணியிருக்கிறாங்க. 2024 பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு ஜாகுவார் டைப்பில் ஆல்டர் பண்ணியிருக்கிறாங்க. வால்வோ டேஷ்போர்ட் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அப்பல்சரு சீட்டு பிளாட்ஃபார்ம் மூணுமே பார்த்தீங்கன்னா புதுசு போட்டிருக்கிறாங்க. வண்டி உண்மையுமே ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. பெயிண்டிங்குமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி பக்கத்தில் நம்பர் 1 டோல்கேட்டில் இருக்குங்க. 3 ஓனரில் இருக்குது. வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒரு மாதத்தில் முடிய போகுதுன்னா நான் எடுத்து கொடுத்துட்றேன்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2025 நவம்பர் லாஸ்ட் வரைக்குமே இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டிங்க. வண்டி வண்டிக்குள்ளே இன்டீரியர் பாருங்கள், எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். டேஷ்போர்டே ரொம்ப தெளிவாக இருக்குது. டைனமோ ரீசெண்டாக மாற்றிருக்கிறாங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினலுங்க. ஃப்ரண்ட்டு வந்து 80%க்கும் பேக் வந்து ஒரு 60% இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லா சீட்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. அப்பல்சருமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒர்க் பண்ணதுனால ஆன் ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி லைட்டிங் கிளாஸ் ஒர்க்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதுவுமே ரொம்ப தெளிவாக இருந்தது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தர்றேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. அதே மாதிரி EichwrCoach வேன் தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரியான கோச் வேன் அப்டேட்ஸுக்கு மறக்காமல் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. 2010 மாடல்னாலுங்க வண்டி உண்மையுமே ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆனால் வண்டி எடுத்தால் எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா தாராளமாக ஓட்டிக்கலான்ற மாதிரி வண்டி ஒன்று சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 19 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 19 அந்த அமௌண்ட்டும் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் கேப்ஷன் ரெண்டுலேயுமே வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இதே மாதிரியான கோச் வேன் அப்டேட்ஸுக்கு மறக்காமல் நம்மளை ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. நன்றி.